வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். 2024 டிசம்பர் 10 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் இறுதி வரை இருக்கிற அறிவிப்பை தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வாக சுருக்கமாக அறிவிக்கிறேன். நாளை தொடங்கி இருக்கிறது டெல்டா மாவட்டங்களில் மழை. நாளை அதிகாலை டெல்டாவில் மழைப்பொழிவு தொடங்கி நாளை காலை வடகடலோர மாவட்டங்களில் தொடங்கி ஒட்டுமொத்த வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நாளை மதியம் முதல் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. அதாவது வங்கக்கடலில் உருவாகியிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்றைக்கு தீவிரமடைய இருக்கிறது. இது டெல்டா மாவட்டங்களுக்கும் இலங்கையின் வடபகுதிக்கும் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியை வரக்கூடிய 12ஆம் தேதி அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 12, 13ஆம் தேதி வாக்கிலே இது பாக் ஜலசந்தி பகுதிகளில் அமைந்து கொண்டு தமிழ்நாட்டிலே பெரும்பாலான மாவட்டங்களிலே கனமழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக கடலூர் முதல் ராமநாதபுரம் வரைக்கும் இடைப்பட்ட மாவட்டங்களிலே கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் பெரம்பலூர் மற்றும் கடலூர் உள்பகுதி வரைக்கும் கன மிக கனமழை பொழிவை வரக்கூடிய 11ஆம் தேதி மதியத்திற்கு மேல் தொடங்கி உள்ளே 11ஆம் தேதி அதிகாலை கடலோரம் தொடங்கும், காலை வடகடலோரம் தொடங்கும், மதியத்திற்குள் வடகோடி மாவட்டம் திருவள்ளூர் தொடங்கும். அன்றை மதியத்திற்கு மேல் திருச்சி மற்றும் பெரம்பலூர் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மேற்கு பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு எட்டிவிடும். அதே நேரத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திற்கும் 11ஆம் தேதி எட்டி 12ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை தொடக்கிவிடும். இது ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களிலே பெரிய அளவிலே ஒரு பாதிப்பை எதுவும் கொடுத்து விடாமல் அச்சுறுத்தும் மழையாக கொடுத்துவிட்டு கடலூருக்கு தெற்கே ராமநாதபுரத்திற்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட மாவட்டங்களிலே கடலூர் முதல் ராமநாதபுரம் வரை டெல்டாவை மையமாக வைத்து திருச்சி, கரூர் மற்றும் திண்டுக்கல் மற்றும் நாமக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர், தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு வரக்கூடிய 13ஆம் தேதி உள் மாவட்டங்கள் வழி 14ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி 15ஆம் தேதி அரபிக்கடலுக்கு சென்றடையும். இதன் காரணமாக 11ஆம் தேதி தொடங்கும் மழை 12ஆம் தேதி தீவிரமடைந்து கன்னியாகுமரி முதல் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதே வேளையில 12ஆம் தேதி அனைத்து மத்திய மாவட்டங்களிலும் கன மிக கனமழை பொழிவை கொடுக்கும். 13ஆம் தேதி இது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொடுத்துவிட்டு 15ஆம் தேதி 14ஆம் தேதி கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொடுத்து அரபிக்கடலில் 15ஆம் தேதி நகர்ந்து செல்லும். நிகழ்வு ஒன்று இது. நிகழ்வு இரண்டு, அதாவது நிகழ்வு இரண்டு 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை இடைப்பட்ட நாட்களில் அமையும். அந்த நிகழ்வானது கண்டிப்பாக வங்கக்கடலிலேயே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அடைந்தாலும் அனைத்து 4 நிகழ்வுகளுமே வட இலங்கை அல்லது பாக் ஜலசந்தி அல்லது டெல்டா மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த நிகழ்வானது கரை கடக்கும் இடம் வழித்தடமாக அமையும். கரை கடக்கும் என்றால் அச்சப்பட வேண்டாம், மழை தரும் நிகழ்வாகவே காற்று அச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். காற்று பாதிப்பு இருக்காது, எல்லாமே அதிகபட்சமாக மண்டலம்தான். மூன்றாவதாக வரக்கூடிய நிகழ்வு மட்டும் கொஞ்சம் தீவிரமாக தெரிகிறது, இருந்தாலும் அது ஆய்வில் இருக்கிறது. ஆகவே இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை, அதுவும் கடலூர் முதல் தூத்துக்குடி வரைக்கும் இடைப்பட்ட மாவட்டங்கள் கொஞ்சம் சேர்த்துக் கொள்ளலாம். வடக்கு விழுப்புரம் முதல் விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர் மற்றும் திருச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், அப்படியே உள்ளே ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர் மற்றும் தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள் வரைக்கும் அது நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த வழித்தடத்தில் தான் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும்னு இல்லை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கும் வடக்கே கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் ஆகிய மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வழித்தடம் எல்லாமே டெல்டா வழி நீலகிரி மாவட்டம் மற்றும் வால்பாறை மற்றும் கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதி வழியாக அரபிக்கடலை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த நிகழ்வு எல்லாமே டெல்டா மாவட்டங்கள் வழி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி கேரளாவிற்கு போவது உறுதி. ஆகவே மழைப்பொழிவு எல்லாம் தமிழ்நாட்டிற்கு அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளால் முதல் நிகழ்வை விட இரண்டாவது நிகழ்வு தீவிரமாக இருப்பது உறுதி. இதில் மாற்றம் இருக்க வாய்ப்பு குறைவு. ஆனால் இதற்கு அடுத்தபடியாக 21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நிகழ்வு 24ஆம் தேதிக்குள் எதிர்பார்த்த நிகழ்வு சற்று உருவாகிவிடும். 21ஆம் தேதி கரையை தொடாமல் கடலுக்குள்ளேயே 2-3 நாட்கள் இருந்து தீவிரமாகி கரையேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் கிறிஸ்துமஸுக்கு முன்போ அல்லது கிறிஸ்துமஸுக்கு பின்போ கிறிஸ்துமஸை ஒட்டிய நாட்களில் அது கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கிறிஸ்துமஸ் என்றால் அச்சப்பட வேண்டாம். கிறிஸ்துமஸ் நாளிலே இருக்க வாய்ப்பில்லை. வந்தால் கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் அல்லது கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாளாக வரலாம். ஆனால் அதை ஒட்டிய முன்னோ பின்னோ இருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் அப்படி வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அதற்கு கூடுதல் வாய்ப்பாக நம்பர் 1 இடம் வாய்ப்பாக வட இலங்கை தெரிகிறது. அல்லது பாக்ஜலசிந்தி வழி வட இலங்கை கடந்தால் வட இலங்கை கடந்து ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக கேரளா வழியாக அரபிக்கடல் போகும், திண்டுக்கல் வழியாக. அல்லது பாக்ஜலசிந்தி வழியாக போனாலும் தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக அரபிக்கடல் போகும். அல்லது டெல்டா மாவட்டங்களாக இருந்தால் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி மாவட்டம் வழியாக அரபிக்கடல் போக வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ கடலூருக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாகத்தான் அடுத்ததாக வரக்கூடிய மூன்றாவது நிகழ்வு கரை கடக்க இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதோட தீவிரத்தன்மையை உணர்ந்து தீவிரத்தன்மை எப்படி இருக்கும், எந்த மாவட்டங்கள் கரை கடக்கும், வட இலங்கையா பாக்ஜல சிந்தியா இவையெல்லாம் அறிந்து அதோட தீவிரத்தன்மை அறிந்து தெரிவிக்கிறேன். ஆனால் அந்த மூன்றாவது நிகழ்வு ஓரிரு நாட்கள் கரை கடப்பதற்கு தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும், கடலில் இருந்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மாத இறுதியிலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வு அதாவது 30, 31ஆம் தேதி வாக்கிலே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நாம 26ஆம் தேதி எதிர்பார்த்திருந்தோம். 26லிருந்து 30ஆம் தேதி முதல் மூன்றாவது, அதாவது மூன்றாவது நிகழ்வு தாமதம் ஏற்படும் பட்சத்தில் தீவிரத்தன்மை ஏற்படும், தீவிரமாக வரும் என்பதன் காரணமாக தாமதம் ஏற்படும் பட்சத்தில் அது நான்காவதாக வரக்கூடிய மாத இறுதி நிகழ்வு மாத இறுதி நாட்களிலே 29, 30, 31ஆம் தேதி வாக்கிலே அது இலங்கை கடந்து தூத்துக்குடி, அதாவது மன்னார் வளைகுடா பகுதி, குமரி கடற் பகுதியில் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் கண்டிப்பாக இந்த மாத இறுதி வரை கொடுக்க போகிறது மழைப்பொழிவை, நிறைய மழைப்பொழிவை. ஆகவே வரக்கூடிய முதல் நிகழ்வு நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களிலே, அதாவது குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாளை அதிகாலை மழைப்பொழிவை தொடக்கி நாளை காலைக்குள் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவை தொடக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.